எடப்பாடிங்கிற ஒரு துரோக சக்தி இந்த தேர்தலில் உறுதியாக வீழ்த்தப்படும். எங்களும் சொல்லியிருக்கிறேன், அங்கே உள்ள யார் மேலேயும் எங்களுக்கு தனிப்பட்ட ஒரு இந்த கருத்து வேறுபாடோ அவருக்கு மேலே எங்களுக்கு வெறுப்போ கிடையாது. அங்கே உள்ள அனைவர் மேலும் எங்களுக்கு துரோகம், நான் எங்களால் முதல்வராக்கப்பட்ட பழனிசாமி எங்களுக்கு இழைத்த துரோகம், இனி வருங்காலத்தில் துரோகம் என்ற சிந்தனையே எந்த ஒரு அரசியலுக்கும் வரக்கூடாது என்பதற்காகத்தான் அவரை நாங்கள் கடுமையாக அவரை வீழ்த்த வேண்டும் என்கிற குறியோடு அம்மா மக்கள் முன்னேற்றம் செயல்படுகிறது. அவரை வீழ்த்திய பிறகு உறுதியாக புரட்சித் தலைவர் சட்டத்திட்ட விதிகளோடு அதிமுக மறுமலர்ச்சி பெறுவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முழு முனைப்போடு செயல்படும்.
நீங்கெல்லாம் பி டீம் அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. உங்களையும் சொல்றாரு, ஓபிஎஸ் சொல்றாரு, செங்கோட்டையன் சொல்றாரு. உங்களை இயக்குவது திமுக தான் அப்படின்னு
ஆசை எதை வேணாலும் சொல்லிட்டுங்க, பி டீம் சி டீம் அப்படின்ட்டு. எங்களை இயக்குவதே பழனிசாமி தான். இப்போ நான் எதுக்கு போய் கட்சி ஆரம்பித்தேன்? அவர் கூட அவருக்கு எதிராக இயக்குவதே பழனிசாமி தான். ஏன்னா 2017 பிப்ரவரியில் அவர் ஆட்சி அமைக்க காரணமாக இருந்தவர்கள் நாங்கள் பல முறை சொல்லியிருக்கோம். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நான் வேட்பாளர் என்னதுனால உள்ளுக்குள் பயம் வந்துட்டு அந்த தேர்தல் நிறுத்தப்பட்ட பிறகு ஒரு வாரத்திலே ஏப்ரல் 14 அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள் அன்னைக்கு கட்சி சார்பாக நான் கொடுத்த துணை பொதுச்செயலாளர் கொடுத்த அறிவிப்பின்படி எல்லா நிர்வாகிகளும், அப்போ அமைச்சரவையில் இருந்தவர்கள் பழனிசாமி கூட எல்லோரும் என்னோட கலந்து கொண்டு தான் மாலை அணிவித்து சொன்னோம். 2 நாளில் 17ஆம் தேதியே என்னை நீக்க வேண்டிய அவசியம் எதற்கு வந்தது என்பது பழனிசாமிக்கு தான் வெளிச்சம். அதுதான் எங்களை ஏற்க, நான் எதுக்கு நான் பாட்டில் இருந்திருப்பேன். நாங்கள் என்ன ஊரில் போய் விவசாயம் செய்ய முடியுமா? இல்லை நாங்கள் பாட்டில் அமைதியாக இருக்கணும்னு பழனிசாமி எதிர்பார்த்தால் அது எப்படி துரோகம் செய்தவரை விட முடியாதுல்ல. நீங்களாலும் விடுவீங்களா உங்களை ஏமாத்தினவரை, துரோகம் பண்ணவரை? அதனால் உருவானது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். நாங்கள் தொடர்ந்து அவரை ஏற்று தானே வர்றோம். ஆர்கே நகர் இடைத்தேர்தல்லேருந்து நாங்கள் ஏற்று தானே வர்றோம். நாங்கள் எப்படி பி டீமாக இருக்க முடியும்? அவர் தான் வந்து இன்றைக்கு திமுக 21 ஆட்சிக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்தார். எங்களெல்லாம் பயந்துட்டு சந்திப்பார், தைரியம் இருக்காதுல்ல, எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு. அதே மாதிரி 24 தேர்தலில் திமுக 39 தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு உதவி செய்தவர் பழனிசாமி. இன்றைக்கும் திமுக கூட்டணி பலமாக இருப்பதற்கு காரணமே பழனிசாமியின் இந்த அடாவடி நடவடிக்கைகளும் அவர் அம்மாவின் தொண்டர்களை பலவீனப்படுத்தி வருவது தான். அதனால தான் இல்லாட்டி எதுக்கு மனோஜ் பாண்டியன் போய் திமுகவில் சேர்ந்தோம்? எதுக்காக அவர் அன்வர் ராஜா தலைவர் காலத்து நிர்வாகி அவர் போய் அதற்கு திமுகவில் சேரணும்? இன்னும் பல பேரை சொல்லாம உங்களுக்கு திமுகவுக்கு போனவங்க லிஸ்ட்டெல்லாம் பார்க்குறேன், பழைய தலைவர் காலத்துலேருந்து அம்மா காலத்துலேருந்து உள்ளவங்க போயிருக்காங்க.
இல்ல அதே.